உங்க எல்லாருக்குமே வணக்கம். நாம் இன்னைக்கு பார்க்க போகிற அந்த விடயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழர்கள் வந்து ஒரு பெண்வழி சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப நாளாகவே ஒரு பொய் வரலாற்று பிரச்சாரம் வந்து தமிழர்கள் மத்தியில் நடந்துக்கிட்டே இருக்குது. இந்த பிரச்சாரம் வந்து ஏறக்குறைய பார்த்தீங்கன்னா ஒரு பத்தொம்போதாம் நூற்றாண்டுலேருந்தே வந்து ஆரம்பிச்சிருச்சு. இப்போ உள்ள இந்த இருபத்தோராம் நூற்றாண்டு நவீன ஆய்வாளர்கள் கூட என்ன சொல்கிறாங்க, தமிழர்கள் வந்து பெண்வழி சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பத்தொம்போதாம் நூற்றாண்டு தப்பான ஆய்வுகளை வெளியிட்ட அந்த ஆய்வு முடிவுகளை வெளியிட்ட அந்த கும்பலோட அதே முடிவை பின்பற்றி இப்பவும் வந்து சொல்லிக்கிட்டே வராங்க. அதனால வந்து தமிழர்கள் வந்து பெண்வழி சமூகம் கிடையாது, தமிழர்கள் வந்து ஒரு ஆண்வழி இனம் அப்படிங்கிறத வந்து நம்ம சான்றுகளோட பார்க்கறதுக்கு தான் இந்த காணொளி. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பெண்வழி சமூகம் தான் தமிழர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த ஒரு வரலாற்று ஆய்வாளர்கள்ட்டையும் கேட்டிங்கன்னா அவங்க முதல் எடுத்து தரக்கூடிய அந்த சான்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, மதுரையோட ஆட்சி வந்து ராணி கிட்ட தானே இருந்தது, அதாவது பெண் பெண் கிட்ட தானே இருந்தது. அதனால தமிழர்கள் வந்து பெண்வழி சமூகம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்கள் அந்த சொல்லப்படுற அந்த ராணி யாருன்னு பார்த்தீங்கன்னா மீனாட்சி அம்மனை தான் சொல்கிறாங்க. இந்த மீனாட்சி அப்படிங்கிற அந்த பேரோ இல்லை மீனாட்சி அம்மனை குறித்த குறிப்புகளோ வந்து சங்க இலக்கியங்கள்ல வந்து கிடையவே கிடையாது. அப்போ வந்து இது ஒரு புராணங்கள்ல, அதுவும் குறிப்பாக நாயக்கர் காலத்துல தான் இந்த மீனாட்சி அம்மன், திருவிளையாடல் புராணம் இந்த மாதிரி பெயர்கள்லாம் மிகப்பெரிய அளவில் பிரபலமாகவும் எழுதவும் படுது. அப்போ மக்கள் மனசுல வழங்கி வந்த ஒரு தொன்ம வழக்காறுகள் தான் பிற்காலத்துல வந்து புராணங்களா வடிவெடுத்ததுன்னு நாம வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ இந்த புராணங்கள் படி பார்த்தீங்கன்னா மீனாட்சியோட தாத்தா வந்து குலசேகர பாண்டியன், அவர் தான் வந்து மதுரையே உருவாக்குறாரு. இந்த தொன்மங்களையும் வரலாற்றையும் ரெண்டையும் வந்து ஒப்பிட்டு ஆராயிற எல்லா ஆய்வாளர்களும் இந்த மதுரை வந்து தென்மதுரை அப்படின்னு தான் பொதுவாக வந்து சொல்லுவாங்க. அந்த தென்மதுரையை நிர்மாணித்தவர் தான் இந்த இடது பக்கத்துல நீங்க பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த குலசேகர பாண்டியன். இவரோட அந்த சிலை பார்த்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோயிலே வந்து இருக்கும். இவன் இவங்களுக்கு இவருக்கு வந்து ஆண் வழியில தான் வந்து அரசர் வந்து ஆள்றார். அதாவது குலசேகர பாண்டியனோட மகனான மலையத்துவஜ பாண்டியன் தான் வந்து அடுத்தது வந்து அரசு இருக்கிறத தவிர பெண் வழியில யாருமே வந்து அரசு இருக்கல. அதாவது குலசேகர பாண்டியனோட அந்த மனைவியோட வழி வந்தவங்க யாருமே வந்து அரசாட்சி ஏற்கல. அவரோட வழி வந்த மகனான மலையத்துவஜ பாண்டியன் தான் வந்து அரசு இருக்கிறார். மலையத்துவஜ பாண்டியனுக்கு பார்த்தீங்கன்னா ப பையன் யாருமே கிடையாது, அதாவது மகன்கள் யாருமே கிடையாது, ஒரு மகள் தான் இருக்கா. அப்படிங்கிறத தான் வந்து மீனாட்சி வந்து அரசேர்றதா வந்து புராணம் வந்து சொல்லுது. இப்போ இதை நாம் எப்படி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா, தமிழர்கள் வந்து ஆண் வழியில தான் அரசாட்சி கொண்டு வராங்க. ஆனால் ஒருவேளை ஆண் இல்லாமல் போயிட்டா பெண் கீழே வந்து தமிழர்கள் வந்து ஒரு அரசாட்சியை ஏற்றுக்க கொள்ளக்கூடிய ஒரு மனநிலையில இருந்தாங்க அப்படின்னு தான் வந்து காட்டுது. சரிங்களா? அப்போ அப்போ இந்த மீனாட்சி அம்மனுக்கும் இப்போ பின்னாடி வரக்கூடிய அந்த புராணங்கள் சொல்லக்கூடிய அந்த வம்சங்கள் கூட பார்த்தீங்கன்னா முழுக்க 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 ஆண் வழியில தான் வருது. இப்போ நீங்கள் அந்த மீனாட்சி அம்மனுக்கும் இந்த சுந்தரேஸ்வரருக்கும் பிறக்கிற அந்த மகன் பார்த்தீங்கன்னா உக்கிரகுமார பாண்டியன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த உக்கிரகுமார பாண்டியனுக்கு மகனா வீரபாண்டியன், அபிஷேக பாண்டியன், செல்வ பாண்டியன் இப்படின்னு எல்லாமே வந்து ஆண் வழியில தான் வந்து முழுக்க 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 அவங்களோட அரசு மரபே வருது. அப்போ நாம் இதில் வந்து என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பாண்டியர்கள் வந்து என்றைக்குமே ஆண் வழி மரபு தான். ஆனால் அவங்களுக்கு வந்து மகன் இல்லாதப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து மகள் இருந்தாலும் அவங்கள வந்து ஆட்சி அரியணையில ஏற்ற அளவுக்கு அந்த மக்களும் அந்த அரச மரபும் வந்து ஒரு பண்பட்ட மரபாக தான் இருந்தது அப்படிங்கிறது தான் வந்து நாம் இங்கே புரிஞ்சுக்கொள்ள வேண்டிய வேண்டிய விஷயம். சரிங்களா? இப்போ நிறைய பேர் வந்து இந்த மீனாட்சி கதைக்கு அப்புறமா என்ன வருவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது தமிழர்கள் வந்து பெண்வழி சமூகம் தான் சொல்லக்கூடிய அந்த ஆய்வாளர்கள்லாம் அடுத்து என்ன கதைக்கு வருவாங்கன்னா, அல்லி அரசாணி, அல்லின்னு ஒரு அரசி உண்டு இல்லையா, பாண்டிய நாட்டு அரசி வந்து அர்ஜுனனை கல்யாணம் பண்ணிக்கிட்டதாகவும் அவர் வந்து பெண்ணா பெண்ணாதிக்கம் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த ராணியோட ஆட்சி காலத்துல நிகழ்ந்ததாகவும் சொல்றாங்க இல்லையா. அந்த அல்லி அரசாணி, அந்த அல்லிய அல்லியை பற்றி பா பாடப்பட்ட அந்த நாட்டுப்புற பாடல்கள்லாம் தொகுத்து தான் அல்லி அரசாணி மாலைன்னு ஒரு இலக்கியமே இயற்றப்பட்டது. இதை பற்றி வந்து அந்த பெண்வழி சமூகம் சொல்லக்கூடிய அந்த ஆய்வாளர்கள் வந்து வக்கனையாக பேசுவாங்க. ஆனால் அதே அல்லி அரசாணி வரக்கூடிய ஏணியேற்றத்தை பற்றி பேசவே மாட்டாங்க. ஏணியேற்றமோட அந்த கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு நாடக கதை. பெரும்பாலும் அந்த பழைய காலத்து நாடக இதுலலாம் வந்து இந்த அல்லி அரசாணி மாலை, ஏணி ஏற்றம், பவளக்கொடி, புலேந்திரன் மாலை, இந்த மாதிரி எக்கச்சக்க இலக்கியங்கள் வந்து நாடகமாக நடிச்சு காட்டப்படும். அதில் இந்த ஏணியேற்றம் நாடகத்தை நீங்கள் பார்த்தீங்கன்னா, இதில் வந்து அல்லி அரசாணி மாலை வந்து என்ன பண்ணுவா அப்படின்னா, துரியோதனன் வந்து அவமானப்படுத்துறதுக்காக ஒரு இயந்திர ஏணி செய்வா. அந்த ஏணியில வந்து துரியோதனன் ஏறையில அதை அவனை இழுத்து பிடிச்சிக்கும். அதை ஒவ்வொருத்தர்கிட்டையா மிதிச்சு அனுப்புனா அது யாருக்கிட்ட போக சொல்லுதோ அங்கே வந்து அந்த ஏணி போகிறதா அந்த கதை வந்து வரும். அந்த கதையில் நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்கன்னா, இந்த அல்லி அரசாணி வந்து பாண்டியர்கள்கிட்டையும் அந்த ஏணியை அனுப்புவார். அப்போ அந்த ப அல்லி அரசாணியோட அந்த தொன்ம கதையும் படி பார்க்கையில கூட பாண்டியர்கள் வந்து ஏற்கனவே வந்து அரசு ஆண்டுட்டு இருக்காங்க. அல்லி அரசாணி அந்த பாண்டியர்களோட தங்கச்சி அப்படின்னு தான் நாம் வந்து இங்கே புரிஞ்சுக்கணும். இன்னும் சில பேர் சொல்கிறாங்க, இந்த தேனூரில் வந்து ஒரு தங்க கட்டி கிடச்சிது, அதில் வந்து கோதைன்னு பேர் இருக்குது. அப்போ பாருங்க, செல்வ வளம் எல்லாம் பெண்கள் கிட்ட இருக்குது, ஆனால் உரை கிணற்றுல வந்து ஆண்களோட பெயர் இருக்குது. அப்போ வந்து இது வந்து பெண் வழி சமூகம் அப்படின்னு சொல்லி மறுபடியும் அதே தேஞ்சு போன ரெக்கார்டை ஓட்டுறாங்க. இங்கே ஒன்று நல்லா கவனிச்சுக்கோங்க, பெண்கள் வந்து சீதனமாக கொண்டு வரக்கூடிய இப்போ நவீன கால பெண்கள் சீதனமாக கொண்டு வரக்கூடிய அந்த பாத்திரங்கள் இருக்கு இல்லையா, அதில் கூட பெண்ணுங்க பேர் தான் எழுதி வைப்பாங்க. இன்னொன்று, கோதைங்கிற பேர் வந்து பெண்களுக்கு மட்டும்தான் இருந்ததெல்லாம் நம்ம சொல்லவே முடியாது. கோதைங்கிறது வந்து பல சேர மன்னர்களோட பேராகவும் இருந்திருக்கு, சரிங்களா? அப்போது சரி, ஓகே, ஒருவேளை கோதைங்கிற போது வந்து அந்த தேனூரில் கிடைச்ச அந்த தங்க கட்டியில் வந்து கோதைங்கிற பேர் கிடச்சிருக்கு இல்லையா? ஒரு பெண்ணுன்னே வச்சுக்கோங்க. உரை கிணத்துல வந்து ஆண் பெயர் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. நீங்கள் வந்து இன்னைக்கு வந்து உங்களோட வீட்டு பத்திரம் வந்து யார் பேரில் இருக்கும்? அப்பா பேரில் இருக்குமா, அம்மா பேரில் இருக்குமா? அப்பா பேரில் தானே இருக்கும். அப்போ உரை கிணறுலாம் வந்து அங்கே உள்ள பூர்வீகமாக இருக்கிறவங்க ஆண் வழி பெயரில் தான் எழுதி வச்சுப்பாங்க. இது இன்றைக்கும் தான் நடைமுறையில் இருக்குது. இன்றைக்கி நீங்கள் வந்து வீடு பத்திரம் வந்து ஆண்களோட பேரில் தான் இருக்குது. அப்போ உரை கிணறு வந்து ஆண்களோட பேரில் தான் இருக்கும். ஏன்னா அதெல்லாம் வந்து பிறந்து வளர்ந்து புகுந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஆண்களோட பேர் தான் அதில் வந்து காலங்காலமாக எழுதி வச்சுட்டு இருக்காங்க. ஆனால் தங்கம், பாத்திரம் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து சீராக கொண்டு வரக்கூடிய பொருட்கள், சரிங்களா? அப்போ வந்து தங்க கட்டியை வந்து சீராக கொண்டு வரையில அப்போ தேனூர் தங்க கட்டியில் ஒரு பெண்ணோட பேர் இருக்கிறதுல என்ன அதிசயம்? இதை வச்சு நாம் எப்படி வந்து ஒரு த தமிழ் ஒட்டுமொத்த தமிழினமுமே வந்து பெண்வழி சமூகம்னு சொல்ல முடியும்? அப்போ இது எல்லாமே ஒரு தப்பான வரலாற்று ஆய்வை ஒரு இரண்டு நூற்றாண்டாக அதை உண்மைன்னு நம்பி நிறைய ஆய்வாற்று ஆய்வாளர்கள் ஏமாந்துட்டாங்கங்கிறது தான் முக்கியமான ஒரு பார்க்க வேண்டிய விடயம், சரிங்களா? அப்போ நீங்கள் வந்து நல்லா கவனிச்சுக்கோங்க. நிறைய பேர் வந்து சொல்லுவாங்க கொற்றவை வந்து முதல் தெய்வமாக இருந்தது, அதெல்லாம் வந்து ஆணாதிக்க சமூகங்களால் விழுங்கப்பட்டு அது எல்லாமே ஆண் தெய்வங்களாக்கப்பட்டது, இப்படிலாம் நல்ல கதை கதையாக கட்டி விடுவாங்க. ஆனால் தமிழர்கள் வந்து கடவுள்னு வந்து வர்ற பட்சத்தில் ஆண் ஆண்களையும் கும்பிடுவாங்க, பெண்களையும் கும்பிடுவாங்க. இப்போ இந்த கோயில் இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து இந்த இடப்பக்கத்தில் இருக்கக்கூடிய இது பார்த்தீங்கன்னா ஏழு முனி, அது ஏழு முனீஸ்வரர். வலப்பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த பெண்கள் பார்த்தீங்கன்னா சப்த கன்னியர், அதாவது ஏழு கன்னியர், சரிங்களா? எல்லா ஆண் கடவுளுக்கும் இணையாக ஒரு பெண் கடவுளும் இருக்குது. அப்போ கடவுள்னு வரக்கூடிய விடயத்தில் வந்து தமிழர்கள் வந்து ஆண் பெண் அப்படிங்கிறது வந்து பாகுபாடு பார்த்ததே கிடையாது, எல்லாத்தையும் சமமாக தான் கருதுனாங்க அப்படிங்கிறத நாம் வந்து இங்கே தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? அப்போ வந்து நம்ம இப்போ முதல்ல இருந்து நான் இந்த சொன்ன விடயங்களெல்லாம் திரட்டி பார்த்தீங்கன்னா ஒன்று தெளிவாக புரியும். தமிழர்கள் வந்து ஆண் வழியில் வந்தவங்க தான். ஆனால் அவங்க பெண்ணுக்கு வந்து மிகப்பெரிய மரியாதையும் ஆணுக்கு இணையான அதே ஒரு அந்தஸ்தையும் தான் கொடுத்துட்டு வந்தாங்க. அதில் வந்து எந்த ஒரு சுணக்கமும் எதுவுமே காட்டினதில்லை. ஏன்னா அதனால தான் வந்து மீனாட்சியும் வந்து அரசாட்சி அறையில் எந்த ஒரு எதிர்ப்பும் வந்து வராமல் இருந்தது. நீங்கள் திரைப்படத்தில் பார்த்தீங்கன்னா அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்க மாதிரி காட்டியிருப்பாங்களே ஒழிய, உண்மைக்கு நீங்கள் திருவிளையாடல் புராணத்தை எடுத்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பெ மீனாட்சி அரியணை அறையில் எதிர்ப்பு தெரிவித்தவங்கெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. ம் அது அதனால தான் வந்து அல்லி அரசாணி மாலையுமே கூட பார்த்தீங்கன்னா அல்லி வந்து அரசாட்சி அறையில் வந்து எந்த ஒரு ஆண்களும் எதுக்காக வந்து எந்த ஒரு கதையுமே வந்து கிடையாது. அதை வந்து மக்கள் நல்லாவே புரிஞ்சுக்கணும். ஏன்னா அந்த அல்லி அரசாணி வந்து என்ன பண்ணுறா, ஏணியேற்றம்ங்கிற அந்த நாடக கதையில பார்த்தீங்கன்னா தன் துரியோதனன் வந்து மாட்டிக்கிட்ட ஏணியை மிதித்து பாண்டியர்கள் கிட்ட தான் விடுறார். அப்போ பாண்டியர்களும் ஒரு இடத்துல வந்து அரசாட்சி பண்ணிட்டு இருக்காங்க, அல்லியும் ஒரு இடத்துல வந்து அரசாட்சி பண்றாங்க. அப்படிதான் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அப்போ பெண்கள் ஆட்சி பண்றதுல தமிழர்களுக்கோ இல்லை பாண்டியர்களுக்கோ பாண்டியர்கள் வழி வந்த அரசர்களுக்கோ எந்த ஒரு இமேஜ் குறைஞ்சதாவோ அந்த மக்கள் வந்து கருதலை அப்படிங்கிறத நாம் வந்து இங்கே தெரிஞ்சுக்கணும். இன்னொரு ஒரு முக்கியமான விடயம், இந்த ஆண்வழி பெண்வழி, ஆணாதிக்கம் பெண்ணாதிக்கம் இதெல்லாம் வந்து வேற வேற சொற்கள். நிறைய வந்து இதை போட்டு ரொம்ப குழப்பி அடிச்சுக்கிட்டு இருக்காங்க. அப்போ அந்த விடயத்தை வந்து முதல் தெளிவு பண்ணிடணும், சரிங்களா? எல்லா சொல்லுமே பார்த்தீங்கன்னா பொருள் குறித்தது தான். ஒரு சின்ன சொல்ல எழுத்தை மாறினா கூட அப்படியே பொருளே மாறிடும். நல்லா கவனிங்க, ஆண் வழி அப்படிங்கிறது ஆங்கிலத்தில் பெட்ரிலீனியல், அதாவது தந்தை மகன் பேரன் கொள்ளு பேரன் எள்ளு பேரன் இப்படி வரக்கூடியது வந்து பெட்ரிலீனியல், சரிங்களா? ஆண் ஆதிக்கம் அப்படிங்கிறது சொத்து, பணம் இந்த மாதிரி வரக்கூடிய அந்த விடயங்கள் தான் வந்து ஆண்கள் கிட்ட இருந்தால் அது வந்து ஆண் ஆதிக்கம், சரிங்களா? பெண் வழி அப்படின்னா மெட்ரிலீனியல். இதில் வந்து அம்மா, பொண்ணு, பேத்தி, கொள்ளு பேத்தி, எள்ளு பேத்தி இப்படி தான் வந்து அந்த பரம்பரையோட வழி வந்து வரும். பெண் ஆதிக்கம்னா பெண்ணுக்கு வந்து சொத்து, சுகம், இந்த மாதிரி செல்வம், இந்த மாதிரி இதெல்லாம் வந்து அதிகம் கொடுக்கறது தான் வந்து பெண் ஆதிக்கம். அப்போ தமிழர்கள் வந்து இந்த காலனி காலம் வர்ற வரைக்கும் பார்த்தீங்கன்னா, முக்கியமாக இந்த விஜயநகர பேரரசுலாம் வர்றதுக்கு முந்தைய காலம் வரை தமிழர்கள் ஆண் வழியினராகவும் பெண் ஆதிக்க இனமாகவும் தான் காலங்காலமாகவே இருந்திருக்காங்க. அதனால தான் நீங்கள் வந்து சோழர் காலத்திலேயோ பாண்டியர் காலத்திலேயோ நிலக்கொடை கொடுத்தது பார்த்தீங்கன்னா பெண்கள் தான் மிகப்பெரிய அளவில் கொடுத்துருப்பாங்க. காரணம் பெண்கள் கிட்ட தான் நிலம், சொத்து, இந்த மாதிரி நகை, பொன்னாபரணங்கள் இந்த மாதிரி இதெல்லாம் வந்து பெண்கள் கிட்ட தான் இருந்தது. ஏன்னா பெண்கள் தான் ஒரு ஆதிக்கமாக ஆதிக்கவாதிகளாக வந்து தமிழரசர்கள் காலம் வர திகழ்ந்திருக்காங்க. ஆனால் வழி என்னவோ வந்து பரம்பரை வழிங்கிறது வந்து ஆண்கள் வழியில தான் வந்து வந்திருக்கு, சரிங்களா? அப்போ இதை ரெண்டையும் போட்டு குழப்பிக்க கூடாது. ஆண் வழி வேற, ஆண் ஆதிக்கம் வேற, பெண் வழி வேற, பெண் ஆதிக்கம் வேற. இதை வந்து ஆய்வாளர்கள் வந்து முதல் தெளிவாக புரிஞ்சுக்கணும். எல்லாத்தையும் போட்டு குழப்பிக்காதீங்க. இப்போ இந்த பெண் பெண் வழி சமுதாயம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த தப்பான வரலாற்று ஆய்வுகளை உலகம் ஃபுல்லும் கொண்டு திணிச்சது வந்து யார் அப்படிங்கிறதையும், தமிழ்நாட்டில் வந்து அது திணிக்கப்படுறதுக்கான காரணம் யார் அப்படிங்கிறதையும் வந்து நாம் அடுத்த ஒரு காணொலியில் பார்ப்போம். அந்த காணொலிக்கான ஒரு சின்ன ஒரு ஹிண்ட்டு தான் இது. க்ளூன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதுதான் இது. இதை பார்த்துக்கோங்க. இதில் உள்ளவங்க தான் வந்து உலகத்திலே வந்து அத்தனை பேரும் வந்து முதல் பெண்வழி சமூகமாக இருந்து ஆண்வழி சமூகமான வந்தவங்கன்னு புரட்டு கதை எழுதுனவங்களும், அது தமிழ்நாட்டில் கொண்டு வந்த அந்த வழியினரும் பார்த்தீங்கன்னா இவங்க தான். இவங்க வந்து யார் அப்படிங்கிறத வந்து நீங்கள் கொஞ்சம் தேடி பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இது தொடர்பாக வந்து நாம் அடுத்த ஒரு காணொலியில் இந்த பெண் தமிழர்களை வந்து பெண்வழி இனம் அப்படின்னு சொல்லது மூலமாக எந்தெந்த சமூகங்கள்லாம் வந்து பலனடையுது அப்படிங்கிறத வந்து நாம் பலனடைய போகுது அப்படிங்கிறத வந்து நம்ம அடுத்த காணொலியில் பார்ப்போம். சரிங்களா? அதனால் இந்த ஜன்னல் இருக்கு இல்லையா, இந்த சேனல், இதை வந்து யாராவது நோட்டமிடாமல் இருந்திருந்தீங்கன்னா, அதாவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் அடுத்த காணொலி இதை பற்றி வெளியிடையில் உங்களுக்கு உடனே அறிவுறுத்தல் வந்துடும், அதாவது நோட்டிஃபிகேஷன் வந்துடும். சரிங்களா? நாம் இதே மாதிரி ஒரு தமிழ் தேசிய பார்வையில் ஒரு வரலாற்று விடயத்தையோ இல்லை ஒரு திரைப்படத்தையோ இல்லை ஒரு நிகழ்வுகளையோ எப்படி அணுகிறது அப்படிங்கிற ஒரு அடுத்த ஒரு காணொலியில் சந்திப்போம். மிக்க நன்றி, வணக்கம்.